மிக பெரும் ஒரு அரசியல் களம் அவங்க திறக்க முடியாமல் இருந்தது எழுவர் விடுதலை. அது வந்து எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை இந்த முழக்கம் வச்சு தமிழ்நாடு முழுக்க சுற்றி ஒரு அரசியல் பண்ணது Seeman தான். புரியுதுல்ல? இனத்தை வந்து இனப்படுகொலை வந்து பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் இறச்சி இப்படிலாம் செய்தவர்கள் நமக்கு துரோகம் தோற்கடிச்சது பதினொன்றில் மிக பெரும் ஜாம்பவான செல்வி ஜெயலலிதா கருணாநிதி எதிர்த்து அரசியல் கண்டவர் சீ Seeman.
ம்.
உங்களை மாதிரி அன்றைக்கி பதுங்கி இருந்துட்டு இன்னைக்கு வந்து வெற்று ஸ்கிரிப்ட் எழுதி பேசிக்கிட்டு இருக்கிறவர் இல்லை. இருபத்தாறு தெரிஞ்சிடும், அந்த அரசியல் வேற வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பிரம்மாண்டமாக அப்படி இப்படின்லாம் இல்லை. இல்லைன்னா அரசுக்கு வந்து தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான பயன். நீ ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு வங்கி நீ இழக்கிற திமுக மேலே மேலே இழக்க போகிறாங்க. thirumavalavan உடைய ஓட்டு அங்கே இல்லை, காலி ஆகுது. இப்போ மூர்த்தி நீங்கள் இப்படி பண்ணுறதால ஒரு பெரிய வெறுப்பு அந்த மக்கள் மத்தியிலிருந்து உங்கள் மேலே வந்து.
ம்.
கேட்ட கேள்விக்கு என்ன பதில் வா? நீ மக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறியா இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறியா இல்லையா? பட்டியலை நான் வைக்கிறேன், அதுக்கு பதில் சொல்லணும்னா அதுக்கு பதில் வராதுன்னு என்ன பண்ணுறீங்க? இதை எடுத்து இப்போ நான் ஏன் உனக்காக நான் கோவப்படணும்? இனவெறி இல்லாததான் இந்த தமிழ் போர்டெல்லாம் இப்படியே கடந்து நாசமாக போட்டுன்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறீங்களா? இனவெறி இல்லாமல் தான் நீங்கள் வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்தை வந்து குட்டிச்சோராக்கி வச்சுட்டு இருக்கிறீங்களா? இனவெறி இல்லாததான் நீங்கள் வந்துட்டு தமிழுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தலைவராக போட்டு வச்சுட்டு இருக்கிறீங்களா?
வைப்பீங்களா?
Seeman வந்து ஆரிய பார்ப்பனர் பார்ப்பனர் முழுக்க முழுக்க பார்ப்பனர் சிந்தனையோடு இருந்த ராஜாஜி கேட்டுட்டு அரசியலுக்குள்ளே வந்தார். சொல்லுங்க, ராஜாஜி ஆலோசனை கேட்டுட்டா கல்யாணம் பண்ணார்.
ம்.
நெருக்கடி வரும்போதெல்லாம் ராஜாஜியை கேட்டுட்டு இருந்தார் Seeman. சொல்லுங்க, நான் கேட்குறேன். கேட்டால் கோபம் வருது இல்லை உங்களுக்கு? வருது இல்லை? ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அவங்க சொன்ன வேலையெல்லாம் நீங்கள் தானே செய்துட்டு இருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு திட்டத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்களா?
ம்.
பாஜக எப்படா உள்ளே வந்துச்சு, இவங்கெல்லாம் உள்ளே கூப்பிட்டுட்டு வந்தாங்கன்னு எல்லாம் வரும் வரலாறு இருக்குது இல்லை?
வரலாறு. ம்.
அப்போ இந்த பொய் கட்டமைப்பு இந்த தலைவர்களை இதைத்தான் அவர் கேட்குறாரு. இது தெரிந்து கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னா, தெரிந்து கொள்ளும்போது தான் அதை விட்டு விலகி புதிய புது கட்சிகளை நோக்கி நகர்றாங்க.
சரி.
இவ்வளோ கட்சிகள் வருதுன்னாக்கா நீங்கள் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம். நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு போராட்டம் நடத்துறீங்க, டாஸ்மாக்கை வந்து ஒழிக்கணும், நூறு பெண்கள் தாலியாக இருக்கும், ஆயிரம் பெண்கள் தாலி அறுத்துருக்குறாங்கன்னு கனிமொழி இப்போ வந்து கேட்டால் அதை பற்றி கேட்கும்.
ஆமா.
இப்போ இப்போ அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பதில் இல்லை. மத்திய அரசு எல்லாம்னு. மத்திய அரசுன்னு இருக்கிறதுக்கு நீங்கள் ஏன் வந்து உட்காந்துட்டு இருக்கணும்? என்ன நீங்களும் நானும் வேறு வேறையான்ற மாதிரி இது மடம் மாற்றுறதுக்கு தான் வேலையை செய்யும்.
அ பார்ப்பனர்களே, ஐயர், ஐயங்கார்ன்னு எல்லா இடத்துல இருந்தும் ஒரு ரெப்ரசன்டேட்டிவ் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாரி.
வச்சு நாங்கள் வச்சிருக்கோம், எல்லாம் நாங்கள் கூட எதுக்கு வச்சுருக்கிறோம் அப்படின்னு. அது பார்ப்பனத்தை வந்து என்றைக்குமே விடாது திமுக. இவர் கிரவுண்டுக்குள்ளார இவர் போக மாட்டார். இவர் வந்து எல்லாரையும் எனக்கு கிரவுண்டில் நீங்களாம் இல்லவே இல்லை, எனக்கு திமுக மட்டும்தான். வசனம் தான், சினிமா வசனம் அரசியலுக்கு உதவாது.
புரியுது உங்களுக்கு?
இருந்தாலும் தனிப்பட்ட காழ்ப்ப தாண்டி பத்து வருஷமா naam tamilar கட்சி வந்து களம் அப்படிங்கிற வார்த்தையே வந்து பாத்தீங்கன்னா திராவிட கட்சிகளுடைய பயன்படுத்தினது களத்துல இருப்பாங்க அப்படின்னு சொல்லி naam tamilar கட்சி மட்டும்தான். அப்படி இருக்கிறப்போ வந்து களம்ன்ற வார்த்தையை எப்படி அவர் பயன்படுத்தி இந்த கட்சியை உதாசீனப்படுத்தினார்? இன்னைக்கு எட்டு சதவீதம் வாக்கு, அவங்களுக்கு ஒரு சின்னம் இருக்கக்கூடிய அங்கீகரிக்கப்பட்ட ஒரு கட்சியை இன்னும் தேர்தலே சந்திக்காத vijay எப்படி சொல்றது எப்படி ஏத்துக்க முடியும்னு கேக்குறேன்.
அதான் சொல்கிறது, நீங்கள் கொட்டாயை விட்டு வெளியில் வாங்குன்றதுக்கு காரணம் அதுதான் நம்ம சொல்லுவோம். முதல்ல பனையூர்னு ஒரு கொட்டா இருக்குல்ல, அந்த கொட்டாயை விட்டு வெளியில் வந்தீங்கன்னா தான் யதார்த்தம் என்னன்றதுன்னு தெரியும். மிக பெரும் ஒரு அரசியல் களம் அவங்க திறக்க முடியாமல் இருந்தது எழுவர் விடுதலைன்னு. அது வந்து எழுவர் விடுதலையே இனத்தின் விடுதலை, இந்த முழக்கம் வச்சு தமிழ்நாடு முழுக்க சுற்றி ஒரு அரசியல் பண்ணது Seeman தான். புரியுதுல்ல? இனத்தை வந்து இனப்படுகொலை வந்து பட்டி தொட்டிலாம் கொண்டு போய் இறச்சி இப்படிலாம் செய்தவர்கள் நமக்கு துரோகம் தோற்கடிச்சது பதினொன்றில் மிக பெரும் ஜாம்பவான செல்வி ஜெயலலிதா கருணாநிதி எதிர்த்து அரசியல் கண்டவர் சீ Seeman.
ம்.
உங்களை மாதிரி அன்றைக்கி பதுங்கி இருந்துட்டு இன்னைக்கு வந்து வெற்று ஸ்கிரிப்ட் எழுதி பேசிக்கிட்டு இருக்கிறவர் இல்லை. ஜெயலலிதா இருந்தபோது கருணாநிதி இருந்தபோது களத்துல இருந்து எதிர்த்து அரசியல் பண்ணிட்டு இருந்தார். நீங்கள் அன்றைக்கி வரவே இல்லை, பதுங்கிட்டே இருந்தீங்க, வரேன் வரேன்ட்டு. அப்போவே வரேன் வரேன்னு பேச்சு வந்தது, பதுங்கிட்டு இருந்தீங்க நீங்கள். எப்படி இருந்தாலும் அந்த அம்மா நம்மளை உருவிடும், கருணாநிதி உள்ளே வச்சிருவான்னு ஒரு பயம் இல்லை. உள்ளே தானே இப்போ வயனு சிறைக்கு போயிட்டு வந்து அரசியல் பண்ணவர் Seeman. அன்னைக்கு தொடங்கி இன்ன வரைக்கும் மக்கள் பிரச்சனைனா களத்தில் நின்றுட்டு நீங்கள் எது வரைக்கும் எந்த பிரச்சனைக்கும் வந்து நின்று இருக்கீங்க? உன் கட்சிக்கார உனக்கு வந்தவங்களுக்கு இறந்தது ஓடி வந்துட்டு ஆளு நீ. அப்புறம் வந்து அதுக்கு வசனம்லாம் ஏதோ ஏதோ சொல்லி மடமாத்திரன்னு வச்சுக்கோங்க. இதுக்கே நீங்கள் வந்து ஸ்ட்ராங்காக இல்லை, நீங்கள் வந்து எப்படி பேச முடியும்?
திருப்பரங்குன்ற விஷயத்திலையும் எதுவும் பேசவே இல்லை.
இது எந்த களத்துலையுமே நீங்கள் இல்லை. நீங்கள் எப்படி வந்து மக்கள் மத்தியில் நான் அப்படின்னா உங்கள் ரசிகர் மத்தியில் இருக்கிறீங்க. இருபத்தாறு தெரிஞ்சிடும், அந்த அரசியல் வேற வரும். நீங்கள் நினைக்கிற மாதிரிலாம் பிரம்மாண்டமாக அப்படி இப்படின்லாம் இல்லை.
ம்.
ஏன் தெரிஞ்சு ஃபெலிக்ஸ் போன்றவர்கள்லாம் அங்கே போகிறாங்கன்றதும் தெரியல நமக்கு. யதார்த்தம்ன்றது வேற, இந்த ரசிக மனப்பான்மைன்றது இருக்குது, அது ஓட்டா மாறுமா அப்படின்லாம் தெரியாது.
இல்ல, அந்த கும்பலை பார்த்து எல்லாருமே ஆர்ப்பரிக்கிறத பார்த்து இவர் தான் ஜெயிக்க போறாருன்னு நம்புறாங்களோ?
அது சரி, இப்போ இப்போவே உங்களுக்கு வந்துருச்சு, போஸ்டிங் போடும்போதே வந்துருச்சு, புடுங்கல்லாம் வந்துருச்சு, தொடங்கிடுச்சு.
ஆமா, ஆமா.
சீட்டு கொடுக்குறதுல வேற பிரச்சனை வரும்.
ஒரு பெண் இப்ப வந்து பாத்தீங்கன்னா காரை இடைமறிக்கிறாங்க.
பாதி பாதியாக பாதி பாதியாக வந்து திமுக அதிமுக naam tamilar கட்சின்னு கூட்டம் கூட்டமாக வந்து சேருவாங்க.
ம்.
நடக்கும், இதெல்லாம் நடக்கும். இன்னும் ஜனவரி ஜனவரிக்கு பிறகு நடக்கும் அதெல்லாம்.
அதிருப்தியாளர்கள், அதிருப்தியாளர்கள். ம்.
நீ வந்து என் கட்சியில் போஸ்ட் ஓட்டி எனக்காக வேலை செஞ்சவனுக்கு தான் முதலிடம்னு சம்மந்தம் இல்லாதெல்லாம் வந்து மாநில பொறுப்பில் உட்காந்துட்டுருக்குறாங்க. கட்சிக்காக உழைச்சவங்க எங்கே இருக்காங்க? ஆதவு பத்து வருஷமாக போஸ்ட் ஓட்டினார் அவங்களுக்கு சைக்கிளில் போய் சொல்லுங்கள்.
ம். இல்ல,
வருண் பத்து வருஷமாக பாஞ்சு வருஷமாக உங்களுக்காக நின்று தொண்டன் மாதிரி வேலை செஞ்சாரா? இல்லை ராஜமோகன் சகோதரரை இது ஒரு பதினஞ்சு வருஷமாக உங்களுக்காக சைக்கிளில் போய் போஸ்ட் ஓட்டணுவாரா? அவன் உனக்காக வந்து தியாகம் பண்ணிக்கிட்டு உயிரை கொடுத்து வேலை செஞ்சுட்டு உட்காந்துக்கிறன்னு விட்டு விட்டு இன்னைக்கு வந்தவனெல்லாம் தூக்கி வச்சு இதெல்லாம் வெடிக்கும். தேர்தல் நெருக்கத்தில் சீட்டு கொடுக்கும்போது வெடிக்கும். எல்லா கட்சியிலையும் எல்லா கட்சியிலையும் நடக்கும், அது அங்கேயும் நடக்கும், நடக்காமலாம் இருக்காது.
எந்த கட்சியா இருந்தாலும் அப்படிதான் அது.
அதில் ஒரு சரிவை நீங்கள் சந்திக்கணும்.
ம்,
அதுக்கு பிறகு நீங்கள் வந்து ஆட்சியில் வருவீங்களா இல்லையான்றதெல்லாம் கேள்விக்குறி இருக்குது. நான் சொல்லிட்டேன், நான் ஒரு ஒரு மக்கள் நல கூட்டணி தேர்ட் ஃப்ரண்ட்டில் நீங்கள் முன்னாடி இருக்கிறீங்க, அவ்வளோதான் விஷயம்.
ரைட்.
பெருசாலாம் கனவு கண்டுக்காதீங்க. நான் நான் சாதாரண ஹேண்டில் அப்படி சா போகிற போக்கில் சொல்லிட்டு போகிறேன், அவ்வளோதான் விஷயம்.
சரிங்க.
ம் ம்
அடுத்து ஒரு நேயரோட கேள்வி. மணிவண்ணன் மகாராஜா அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு. இவர் வந்து அமெரிக்கால இருந்து கேட்டிருக்கக்கூடிய கேள்வி என்னன்னா, ஏர்போர்ட் மூர்த்தி விவகாரத்தில் நீதித்துறை ஏன் இவ்வளவு மோசமான நிலையில் உள்ளது? சட்டம் ஏன் சாமையா சாமானியனுக்கானதாக இல்லை? போலீஸ் ஆட்சியாளர்கள் அடியாட்கள் என்பது உண்மைதானா? அப்படிங்கிறது அவருடைய அதிரடியான கேள்வியா இருக்கு.
போலீஸு அடியாட்கள்ன்றது ஒரு பக்கம் இருக்கட்டும், அரசு தரப்பு இருக்குல்ல, அரசு தான் முடிவு எடுக்குது எல்லாத்தையுமே.
ஆமாங்க.
அரசு தான் அவர் மீது ஒரு அழுத்தம் கொடுத்து வழக்கு போடுன்றது, அவருக்கு அழுத்தம் கொடுத்தது வேற ஒருத்தர் அப்படின்றது ஒரு பக்கம்.
ம்.
நீதிமன்றம் வந்து எப்பவுமே சாட்சியங்களை தான் பார்க்கும்.
ம், ம்.
நீதிமன்றம் நீதிமன்றத்தை வந்து சொல்ல முடியாது. அரசு தரப்பு என்ன கொடுக்குது, எதிர் தரப்பு என்ன வாதம் வைக்கிறாங்க, அப்படி தான் பண்ண முடியும்.
தரவுகளை வச்சு தான் பேச முடியும்.
இதை அரசை வந்து நகர்த்திட்டு காலம் கடத்துறதுக்கு வாய்ப்பு இருக்குது. இப்போ எட்டாம் தேதி வந்தது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறாங்க.
ம்.
அவங்க என்ன சொல்ல வராங்க, குண்டாஸ் போட்டிருந்தாங்க, குண்டாஸை வந்து நீதிமன்றம் ஏற்றுக்கலை ஏற்றுக்கலை இப்போ வேற வழக்கில் வந்து பெயில் கிடைக்காம இருக்குது.
சரி.
இதெல்லாம் சுட்டி காட்டி வந்து இந்த இன்னைக்கு எடுத்து நீங்கள் விசாரிச்சு முடிங்கன்ன உடனே அரசு தரப்பு என்ன தெரியுமா சொல்லுது, இல்லை இல்லை அவர் மேலே என்னென்ன வழக்கு இருக்குன்னு நாங்கள் ஆய்வு பண்ணி முடிவு சொல்ல எங்களுக்கு அவகாசம் வேணும்.
ம்.
சரி ஒரு வாரம் வேணால் எடுத்துக்கோங்க அவகாசம் அப்படின்னு எதிர் தரப்பு மூர்த்தி தரப்பு பேசணுன்னு, இல்லை இல்லை எங்களுக்கு டைம் ஒன்றும் வேணுன்றாங்க.
ம்.
சரி ரெண்டு பேருக்கும் வேணாம், நான் ஜனவரி எட்டு கட்டாயம் எடுத்துக்கிறேன் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு அப்படின்னு சொல்லி தள்ளி போட்டு வச்சு.
சரி.
இப்போ இதில் அரசு தரப்பு என்ன பண்ணியிருக்கணும், கண்ணுக்கு தெரிஞ்சு இது பொய் வழக்குன்னு நல்லா தெரியுது, கண்ணுக்கு தெரிஞ்சு புட்டப் கேஸுன்னு தெரியுது, வேணும்னே கைது பண்ணுறீங்க, வேணும்னே குண்டாஸ் போடுறீங்க, குண்டாஸ் போட்டதை நீதிமன்றம் ஏற்கலை, திருப்பி அனுப்பிச்சிருச்சு, ஆனாலும் உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கீங்க. எவ்வளவும் அரசு பொறுப்பு தான். புரியுதுல உங்களுக்கு?
புரியுது.
நீதிமன்றம் வந்து நீதி அது ஆர்குமெண்ட் வந்து தீர்ப்பு வரும்போது நீதி சரியாக தான் கொடுப்பாங்க உங்களுக்கு. அது வரைக்கும் அரசு அவரை உள்ளே வச்சுக்கிட்டு இருக்கணும்னு விருப்பப்படுது. யாருக்காக விருப்பப்படுது? thirumavalavan சொல்லி விருப்பப்படுதா அரசு அப்படின்றதெல்லாம் அது காலப்போக்கில் அவங்க தான் சொல்லிக்கணும். அது ஊரறிய விஷயம்.
புரியுதுங்க.
thirumavalavan அழுத்தம் கொடுத்து தான் இது நடந்திருக்குன்னு எல்லாருக்குமே தெரியும். இல்லைன்னா அரசுக்கு வந்து தூக்கி உள்ளே வைக்கிறதுக்கான பயன். நீ ஒடுக்கப்பட்ட மக்களுடைய ஓட்டு வங்கி நீ இழக்கிற, திமுக மேலே மேலே இழக்க போகிற. திருமாவளவனுடைய ஓட்டு அங்கே இல்லை, காலியாகுது. இப்போ மூர்த்தி நீங்கள் இப்படி பண்ணுறதால ஒரு பெரிய வெறுப்பு அந்த மக்கள் மத்தியிலிருந்து உங்கள் மேலே வந்துடும்.
ம்.
ஒரு அது அவங்களுக்குள்ள அடித்தடி விஷயம், கேஸ் நடத்திட்டு ரெண்டு பேரும் கோர்ட்டில் பார்த்துக்கணும்,
தனிப்பட்ட முறையில் நடந்த ஒரு விஷயமா அதை பார்த்துருக்கணும்.
நடந்துட்டு கோர்ட்டில் பார்த்துங்க, ரெண்டு பேரும் முடிஞ்சு போச்சுப்பா, முடிச்சுட்டு போயிருக்கலாமே.
ஆமா.
ஏன் இவ்வளோ நான்கு மாதமாக உள்ளே வச்சுட்டு இருக்கிறீங்க?
சரி.
அது அரசு திட்டமிட்டு அவரை பழிவாங்க நோக்கத்தோடு நடத்துகிற ஒரு ஒரு நாடகமாக தான், நாடகங்களில் ப்ரீ பிளானட் தான் நம்ம பார்க்குது. மக்கள் இதுக்கு சரியான பதிலடி கட்டாயம் கொடுப்பாங்க. நீதி தன்னுடைய கடமையை கரெக்டாக செய்யும் நான் நம்புகிறேன். எட்டாம் தேதிக்கு பிறகு பார்க்கலாம்.
சிறையில போய் பார்த்துட்டு வந்தவங்க எல்லாருமே கொஞ்சம் ஐயா வந்து மெலிஞ்சிட்டதா சொல்றாங்க. ஸோ சீக்கிரம் அவர் வந்து வெளியே வரணும், அவங்களோட குடும்பத்தினர் வந்து கவலையில இருப்பாங்க அப்படிங்கிறத இந்த நேரத்தில் ஒரு நம்பிக்கையா சொல்லிட்டு, அடுத்து வந்து பாத்தீங்கன்னா தமிழினியால் அப்படிங்கிறவங்க கேட்டிருக்காங்க, அரசம்பட்டி மதுரையிலிருந்து.
ஆமாம். ம் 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 ம்
தங்களை கடுமையாக விமர்சனை செய்வ செய்யும் செய்பவர்களை நீங்கள் மிகவும் எளிதாகவே கையாளுகிறீர்கள். தங்களுக்கு கோபம் வருமா? அப்படி வந்தால் அதை எப்படி கையாளுகிறீர்கள் அப்படின்ற ஒரு பர்சனல் கொஸ்டின் கேட்டிருக்காங்க.
இல்லை, கோபம் வராமலாம் இல்லை. பட்டு என்னை வந்து மகா மோசமாக கொச்சப்படுத்தி பேசினவங்களாம் பார்த்துருக்காங்க.
சமீபத்தில் விசிகாவில் கூட வந்துட்டு திருடன்ற பட்டத்தை கட்டி பேசுனாங்க.
ம்.
இன்னும் வேறு வேறு விதமாக ஆர்எஸ்எஸ் கைக்கூலியாக தொண்ணூற்றி ஒன்றுலேயே நான் வந்துட்டு நான் தொண்ணூற்றி ஒன்றுலேயே ஆர்எஸ்எஸ்க்காக மண்டல் கமிஷனை எதிர்த்து மாணவர்களை திரட்டி போராட்டினா அப்படின்லாம் சொல்ல வராங்க.
நீங்க ம், ம், ம்.
அது என் மனசாட்சிக்கு தெரியுது, என்னை சுற்றி இருக்கிறவங்களுக்கு தெரியும் என்ன நடக்குதுன்னு.
நீங்க யாருன்னு.
அந்த நேரத்தில் நாங்கள் நடத்தின போராட்டமே வேறு. இது வரைக்கும் யாரும் அந்த போராட்டம் நடத்தியிருக்க மாட்டாங்க. இசைக்கல்லூரியில் வந்துட்டு கர்நாடக சங்கீதன்ற பேரில் சான்ஸ்கிரிட்டும் தெலுங்கு கீர்த்தனையும் தான் இருக்குது, தமிழே கிடையாதுன்றதுக்காக தான் நாங்கள் நடத்தின போராட்டம்.
ம்.
அது ஜெயிச்சிட்டும் வெளியே சாதிச்சுட்டு தான் வெளியே வந்தோம்.
நல்ல விஷயம்.
நாட்டுப்புற கலைகளை கொண்டுட்டு வாங்க, தேவாரம் திருவாசகத்தை வைங்க அப்படின்னு சாதிச்சுட்டு வெளியே வந்தோம்.
ம், ம், ம்.
அப்போ எனக்கு அது தெரியுது. நீ என்னன்ற வாதத்தில் நீ தோற்று போயிருக்கிற, அவதூற வாரி விதைக்கிற, அவ்வளோதான் விஷயம்.
புரியுது.
எப்பயுமே வாதத்தில் தோற்கிறவன் அவதூற கையில் எடுப்பான். நான் கேட்குற கேள்விக்கு உங்ககிட்ட பதில் இல்லைன்னா நான் வெற்றியாளனா பார்க்குறேன்.
இல்ல.
உன்னை தோற்று போனால் ஒரு அப்பாவியாக நான் உன்னை பார்க்குறேன். பாவம் நீ வந்து கதற, அதனால் ஒரு கடுமையான விமர்சனத்தை பர்சனலாலாம் அட்டாக் பண்ணியிருக்காங்க. குடும்பத்தை இழுத்து அட்டாக் பண்ணதெல்லாம் நான் பார்த்துருக்கிறேன். நான் உங்களை என்ன நினைக்கிறேன், தோற்று போனவர்களாக பாவப்படுறேன், வேற ஒன்றும் இல்லை.
ம்.
அந்த அந்த தோ தோல்வியில் தான் நீ பதட்டப்பட்டு என்ன பண்ணுற, என்னை என்னை கொச்சப்படுத்திட்டா சரியாக போயிடுச்சு இல்லைன்னா வைக்கிற விவாதம் என்ன, இதுக்கு பதில் சொல்லு.
<clears throat> முடிஞ்சிரும்.
நான் திருடனாக இருக்கிறேன், கொள்ளைக்காரனாக இருக்கிறேன், என் குடும்பம் எப்படியாவது இருக்கட்டும், இல்லை நான் வந்து சீட்டிங் ஆளாக இருக்கிறேன், எல்லாம் ஓகே, நீங்கள் சொல்கிற மாதிரியே இருக்கட்டும், எல்லாம் ஓகே, நான் திருடன் தான் ஓகே.
சரி. ம்.
ஆனால் நான் கேட்ட கேள்விக்கு பதில் சொல்லு. ஆ நீ திருடனை, கேட்ட கேள்விக்கு என்ன பதில் வா. நீ மக்கள் பணத்தை கொள்ளை அடிச்சிருக்கிறியா இல்லையா? ஒடுக்கப்பட்ட மக்களுக்கு துரோகம் பண்ணிட்டு இருக்கிறியா இல்லையா? பட்டியலை நான் வைக்கிறேன், அதுக்கு பதில் சொல்லணும்னா அதுக்கு பதில் வராதுன்னு என்ன பண்ணுறீங்க? இதை எடுத்த இப்போ நான் ஏன் உனக்காக நான் கோவப்படணும்? அதில் என்னுடைய கோபம் வந்து சமூகத்தின் மீதுன்னா இந்த ஆட்சியாளர்கள் மீது. அந்த கோபத்தை நான் சரியாக பயன்படுத்துகிறேன், காரணங்களோட பயன்படுத்துகிறேன், அவதூற பேசுறது இல்லை. அடுக்கி இந்த மாதிரி விவரத்தோடு தான் எடுத்து எடுத்து வச்சுக்கிட்டே இருக்கிறேன் நான். அப்போ எனக்கு அதை நான் ஏன் டென்ஷன் ஆகணும்? புரியுதுல உங்களுக்கு?
ஒரு பக்குவப்பட்டு போயாச்சு அதுல.
அவ்வளோதான், அதில் வந்து இவ்வளோ தான் இருக்குதுன்னு கோபம் வரும். அது வந்து எப்படி வரும் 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 வந்து ரொம்ப அளவுக்கு மீறி வந்துட்டு ஒரு இனத்தின் மீது பழியை சொல்லி கொச்சப்படுத்துறேன்னு வச்சுக்கோ, இனவெறியன்னு சொன்னாக்கா கோபம் வரும்.
வராமலாம் இருக்காது. ம். நிச்சயமா.
இப்போ நீ எல்லாம் இனவெறியம் இல்லாமல் இவ்வளோ இதுவாக நீ பெரிய தூய்மையானவனா உட்காந்துட்டுக்கிறீங்களா? ஒரு முக்கால் நூற்றாண்டுக்கு மேலே சொல்லுங்கள். இனவெறி இல்லாமல் நீங்கள் உங்களுக்குள்ளேயே நல்ல மந்திரி பதவியெல்லாம் வச்சுட்டு கொழுத்த மந்திரி பதவியெல்லாம் வச்சுட்டு இருக்கிறது இனவெறி இல்லைன்னு சொல்லலாமா? இனவெறி இல்லாததான் இந்த தமிழ் போர்டெல்லாம் இப்படியே கடந்து நாசமாக போட்டுன்னு சொல்லி வச்சுட்டு இருக்கிறீங்களா? இனவெறி இல்லாமல் தான் நீங்கள் வந்து உலகத்தமிழ் ஆராய்ச்சி மையத்தை வந்து குட்டிச்சோராக்கி வச்சுட்டு இருக்கிறீங்களா? இனவெறி இல்லாததான் நீங்கள் வந்துட்டு தமிழுக்கு சம்மந்தம் இல்லாத ஒருத்தர் வந்து உலக தமிழ் ஆராய்ச்சி நிறுவனத்துக்கு தலைவராக போட்டு வச்சுட்டு இருக்கிறீங்களா?
வைப்பீங்களா?
இனவெறி இல்லாத நீங்கள் தான் வந்து அந்த அரசியல் தலைமையெல்லாம் வச்சுட்டு இருக்கிறீங்களான்ற கோபம் அங்கே வருது. அதை நான் பேசுகிறேன். எனக்கு கோபம் எல்லாம் அங்கே தான் வரும்.
ம்.
நீங்கள் என்னை தனிப்பட்ட முறையில் என்ன வேணால் சேர்த்த வரை அடிச்சுட்டு போங்க, நான் அதை பற்றி அதை பற்றி நான் கண்டுக்கிறதே இல்லை.
பிரச்சனை இல்ல.
அது குலைச்சிட்டுக்கு குலைச்சிட்டு போகணும். ஆனால் நான் பேசுவது உனக்கு வலிக்குது இல்லை, துடிக்கிறல்ல, கதறல்ல, அதுதான் எனக்கு வேணும்.
உண்மை. அந்த உண்மை போயிட்டு அவனை உறுத்துது.
உண்மை. ஆமாம், இந்த தலைமுறை தெரிஞ்சுக்கிறாங்கன்றப்போ உனக்கு கோபம் வருது. நான் பேசுகிற தகவல் இந்த தலைமுறை எடுத்துக்கிறாங்க, தெரியுது, அதன் மூலமாக நமக்கு பயம் வருதுன்னு நீ பயப்படுற, அதனால் கதற கூலிப்படையை வச்சுட்டு பேச வைக்கிற, அதான விஷயம்.
சரிங்க.
திராவிடா தான் செய்யுது.
உங்க கேள்விக்கான பதில் வந்து கிடைச்சிருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன்.
ம்
அடுத்து வந்து அபிஷேக், திருச்சி வாண்டிராம்பாளையம்ன்ற ஊர்ல இருந்து கேட்டிருக்காரு.
ம் ம்
கேள்வி: Seeman பாரதியை பற்றி பேசினால் ஏன் திராவிடர்கள் பொங்குகிறார்கள்?
ம்
Seeman கிறித்துவ மதத்தினரையும் முகமதியரும் சந்தித்து பேசியதை பற்றி இவ்வளவு பேசவில்லையே. ஆனால் பாரதியை பற்றி மேடை ஏறி பேசும் பொருளாக அமையும், பேசுமை மட்டுமே பொருளாக அமையுது. என்ன பேசினார் என்பது கூட பேசப்படவில்லையே அப்படின்னு கேட்டிருக்காங்க. பேசினாரு, ஆனா என்ன?
இல்லை, அதுதான் அதுதான் என்னன்னா, பார்ப்பனர்கள் கூட நான் கை கோத்துக்கிட்டு இருப்பேன், நீங்கள் கோர்க்கலாமா?
சரி.
பிரச்சனையே அங்கே தான். காலங்காலமாக ஆர்எஸ்எஸ் பார்ப்பன இந்துத்துவாவோடு கை கோத்துட்டு இருந்தது திராவிடம். அதை உடைக்கிற விதமாக இடையில ஒரு ஒரு துண்டு மட்டும்தான் போட்டார்.
ம்.
இப்போ அருந்த வால் மாதிரி துடிக்கிறீங்க நீங்கள். பள்ளி வால் அருந்து விழுந்தா துடிக்கும் இல்லை, அந்த துடிப்பு துடிக்கிறீங்க.
ஆமா.
ஏன்னு நான் கேட்குறேன் உங்களை.
எதனால இருக்கும்?
எதனா நாங்கள் அனுபவிச்சுட்டு வர இவ்வளோ நாளாக லாபம், இவ்வளோ நாளாக அனுகூலம், இந்த பார்ப்பனர்கள் கூட நாங்கள் பண்ணிட்டு வர்றது இன்றைக்கி நீங்கள் திருப்பிட்டு போனோன்னா எங்களுக்கு என்ன ஆகும்?
எப்படி ஏத்துக்கிறது?
அதுதான் விஷயம், வேற ஒன்றும் பெருசாலாம் கிடையாது. பார்ப்பனர்களை அதிகம் கொண்டாடி பார்ப்பனர்கள் தயவில் சரி நான் கேட்குறேன் சீமா, அப்புறம் சொன்னால் உங்களுக்கு கோபம் வந்துடும் வரும்னு வேணாம். நான் ஆனால் நான் இல்லை, ரொம்ப அடக்கி வாசிக்கிறேன், ரொம்ப பொறுமையாக நிதானமாக.
சொல்லுங்கய்யா, பரவாயில்ல.
Seeman வந்து ஆரிய பார்ப்பனர், பார்ப்பனர் முழுக்க முழுக்க பார்ப்பனர் சிந்தனையோடு இருந்த ராஜாஜி கேட்டுட்டா அரசியலுக்குள்ளே வந்தார் சொல்லுங்க. ராஜாஜி ஆலோசனை கேட்டுட்டா கல்யாணம் பண்ணார்.
ம்.
நெருக்கடி வரும்போதெல்லாம் ராஜாஜியை கேட்டுட்டு இருந்தார் Seeman. சொல்லுங்க, நான் கேட்குறேன், கேட்டால் கோபம் வருது இல்லை உங்களுக்கு? வருது இல்லை சொல்லுங்கள். அதே ராஜாஜியை பிடிச்சிட்டு ப்ளீஸ் என் கூட கூட்டணி வச்சுக்க, நான் கோட்டையில் போய் முதலமைச்சராக உட்காரணும், கூட்டணி வச்சுக்கலாம் ரெண்டு பேரும் அப்படின்னு சொல்லிட்டு ராஜாஜி கூட கூட்டணி வச்சுக்கிட்டா வந்தார் சொல்லுங்கள்.
சரியான கேள்விதான்.
இல்லை ராஜாஜி கூட அது அதே பார்ப்பனர் வி வி கிரியை ஆதரித்து அவர் ஜனாதிபதியை ஆக்கி வச்சுட்டு அனுகூலமாக இருந்துட்டு இருந்தாரா Seeman? சொல்லுங்க. அடுத்தது ஆர் வெங்கட்ராமன் பார் பா வெங்கட்ராமனை ஜெயிக்க வச்சது சீமானா?
தமிழ்நாட்டுக்குள்ள பாஜக கொண்டு வந்தது. ம்.
ஆர்எஸ்எஸ் முழு வார்ப்பாக இருக்கக்கூடிய சிபி ராதாகிருஷ்ணன் மதிப்புக்குரிய துணை ஜனாதிபதி வெற்றி பெற வச்சது சீமானா?
திமுக தான் ஒரு முகத்தையே காட்டினாங்க வெளியில.
புரியல உங்களுக்கு? நல்லக்கண்ணை தோக்க வச்சது ஜெயிக்க வச்சிங்களா? எல்லாமே ஆர்ஏ ஆர்எஸ்எஸ் கூட கை கோத்துட்டு இருந்தது சீமானா நீங்களா? நான் இவ்வளோ பட்டியல் சொல்கிறேன், இதுக்காவது பதில் வரணுமா இல்லையா? அப்போ இவங்கெல்லாம் இல்லை, Seeman பாரதியை பேசி விட்டது மட்டும் பார்ப்பன கைக்கூலிய ஆர்எஸ்எஸ் அவர் இந்துத்துவ வெளிப்பட்டு விட்டதுன்னா காலங்காலமாக நீ ஆர்எஸ்எஸ் கையை பிடிச்சின்னு காலை பிடிச்சின்னு வாழ்ந்துட்டு கிடையாது.
ஆர்எஸ்எஸ் கைக்கூலி அவங்க சொன்ன வேலையெல்லாம் நீங்கள் தானே செய்துட்டு இருக்கிறீங்க. பாரதிய ஜனதா கட்சியினுடைய ஒரு திட்டத்தை நீங்கள் எதிர்க்கிறீங்களா சொல்லுங்கள்?
ம்.
எதிர்கட்சியாக இருக்கும்போது திருவண்ணாமலை பிரம்மாண்டமான மாநாடு பரந்தூர் விமான நிலையம் எதிர்ப்பார்.
சரி.
இன்றைக்கி வந்து நடத்தியே தீர்வுன்னு உண்ணாவிரதம் இருக்கிற கொறையா நீக்கி பாடுபடுறாரு, செக்கு இழுக்கிறாரு ஏவா வேலு, உங்கள் கவர்மெண்ட் திமுக கவர்மெண்ட்டு. அப்போ அங்கே ஆ பாஜக உள்ள நுழைஞ்சிருன்னு சொல்லிவிட்டு நீங்கள் எல்லா வேலையும் செய்கிறது சீமானா நீங்களா
இரட்டை நிலைப்பாடு.
சொல்லுங்கள்? காட்டுப்பள்ளி துறைமுக விரிவாக்கம் அதானி சீமான பங்கு வாங்கிக்கிட்டு பல கோடிகளை பங்கு வாங்கிக்கிட்டு அதுக்கு எல்லா சப்போர்ட்டும் பண்ணிட்டு திட்டத்துக்கு நிதியை ஒதுக்கி இடத்த ஒதுக்கி அக்கம் பக்கத்தில் இருக்கிறவங்களாம் அடித்து உடச்சி எல்லாம் சொல்லி ஏற்றிட்டு சீமானா நீங்களா?
ம்.
கூகுள் நிறுவனம் இங்கே வரல, ஹைதராபாத்துக்கு போச்சு.
ஆமா.
கேட்டாக்கா அது அதானி போன்ற தொழிலதிபர்கள் எடுத்து முடிவு, அவர்கள் தான் நமக்கு வராமல் பண்ணிட்டாங்க. சரி ஓகே, அதானி என் மண்ணுக்கு வரக்கூடிய பத்தாயிரம் கோடி ப்ராஜெக்ட் நீங்கள் கெடுத்தீங்கல்ல, உன்னுடைய ஸ்கீம் தமிழ்நாட்டில் எதுவுமே நடக்காது சொன்னேன் சொன்னீங்களா?
சொ சொல்லியிருக்கலாம்.
அதானி கூட அண்டர் கிரவுண்ட் போட்டு கையெழுத்து போட்டு வேலை செஞ்சுட்டு இருக்கிறது சீமானா நீங்களா?
ம்.
எங்கே சார் அவங்க ஆர்எஸ்எஸ் வந்து Seeman ஆதரிக்கிறார் சொல்லுங்கள்? பார்ப்பனர்கள் ஆதாயம் சீமானா நீங்களா சொல்லுங்க? இன்றைக்கும் பார்ப்பனர் ஹிந்து ராம Seeman கூட தான் கூடிக்கிட்டு எல்லா லாபியும் பண்ணிட்டு இருக்கிறாரா?
இல்ல, இல்ல. ஸ்டாலின் பின்னாடி தான் வீடியோ எடுத்துக்கிட்டு இருக்காரு.
இல்லைங்க, அவர் Seeman கூட இருக்கிறார். உங்களுக்கு தெரியல, தப்பாக பண்ணுது பாரு வரும்னு நீங்கள் தப்பாக உங்கள் க உங்கள் பார்வையே உங்கள் பார்வையே தப்பு.
ஐயா! அது ஸ்டாலின்யா. நல்லா உத்து பாருங்கய்யா.
அது Seeman, அது புரியுதுல உங்களுக்கு? Seeman வீட்டுக்காக வந்து மொத்தமும் வந்து ஒட்டு மொத்தமாக கொடுத்து அந்த மந்திரம், அதாவது சான்ஸ்கிரிட்லேயே மந்திரம் ஓதுறப்ப அவர் உக்காந்துக்கிட்டு அவர்கள் மனதை நாங்கள் புண்படுத்தக்கூடாதுன்னு உக்காந்துட்டு பண்ணது Seeman வீட்லையா நடந்துச்சு சொல்லுங்க?
ஆமா.
இப்போ சீமானா கோமடத்தை எல்லா இடத்துலையும் திறந்து வச்சுட்டு இருக்கிறாரு. புரியுதா உங்களுக்கு கோவம் எங்கே வருதுன்னு?
புரியுது.
பார்ப்பனர்களை அவரை தொட்டால் நமக்கு பாதிப்பு, அவர்கள் அனுகூலமாக கொண்டு போயிடுவாங்கன்னு உங்களுக்கு பத பதைக்குது. அதனால் நீங்கள் இந்த முத்திரையை கொடுத்துருங்க, வேற ஒன்றுமே இல்லை. அதான் நோக்கம். அது என் சொந்த சகோதரனை வச்சு வேற சொல்ல வைக்கிறீங்க, அதான் நோக்கம், வேற ஒன்றும் இல்லை.
உள்ளுக்குள்ளேயே இருக்கவங்கள வச்சே அத சொல்ல வைக்கிறாங்க.
ஆமாம், அதுதான்.
இப்போ அடுத்து கேட்கக்கூடிய கேள்வி எல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா, முத்துசாமி அப்படிங்கிறவர் கேட்டிருக்காரு.
ம்
இவர் வந்து சங்கராபுரம் தொகுதி மண்மலை அப்படிங்கிற ஊர்ல கள்ளக்குறிச்சி மாவட்டத்துல கேட்டிருக்காப்புல.
ம் ம்
அ முத்துசாமி அ அவரோட கேள்வி வந்து தொடர்ந்து படிக்கிறேன். நீங்க ஏன் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தலில் நாதக சார்பில் எம்எல்ஏ வேட்பாளராக போட்டியிடக்கூடாது? அ பாரிசாலனையும் சேர்த்து நீங்கள் இருவரும் வீரியமிக்க போராளிகள் அப்படிங்கிற அவருடைய கருத்தை வந்து சொல்லியிருக்காரு. அது நம்ம ஏற்கனவே நம்ம வந்து இதுக்கான பதில வந்து சொல்லிட்டோம்.
சொல்லிட்டேன். இப்போ அவர் அரசியல் பாதையில் இருக்கிறார், அவர் வேணால் முடிவெடுக்கலாம் பாரிசாலன். நான் எனக்கு அது வேணாம், எனக்கு இதுதான் அப்படின்னு நான் இருந்துட்டு இருக்கிறேன்.
ஊடகத்திலே
ஏற்கனவே விளக்கிட்டேன் அதை நான்.
ஆமா.
அதை தான் அவரை சொல்லியிருந்தேன்.
நம்மளோட காணொலியோட ஆரம்பத்திலேயே இப்ப இப்ப ஆனா உங்களுடைய கேள்விகள் வந்து மதிக்கப்படுது. ஆ அடுத்தது.
ஹரி நாகராஜன் மயிலாப்பூர் சென்னையிலிருந்து கேட்டிருக்காரு. இன்றைய காலகட்டத்தில் தலைவர்கள் என சொல்லிக் கொள்பவர்கள் வைகோ, நாஞ்சில் சம்பத், திருமா, திமுகவின் மூத்த தலைவர், இன்னும் பல பேர். பலரது அடிமை நடவடிக்கையில் பார்க்கையில் அடுத்த தலைமுறையினர் இவர்களை பற்றி அறியாமல் இருப்பது தானே சிறப்பு. இவர்களது செயல்பாடுகள் அவர்களை தவறாக தானே வழி நடத்தும் அப்படிங்கிற ஒரு கேள்வியை கேட்டிருக்காரு.
ஆமாம், அவங்கள பற்றி உண்மை விஷயம் இந்த இளம் தலைமுறைக்கு தெரிஞ்சிச்சுன்னா அவங்கள ஒதுக்க ஆரம்பிச்சிருவாங்களா, அவங்க தோல்வியை நோக்கி போவாங்கல்ல.
ம். இது ஒரு ராங் எக்ஸாம்பிள் சொல்ற மாதிரி அதை வந்து பின்பற்றி போக ஆரம்பிச்சிருவாங்க.
அது அதே தான் இப்போ பாஜக உள்ளே வந்துடும், பாஜக உள்ளே வந்துடும்ன்றதை பிரச்சாரமாக கட்டமைக்கிறப்ப இதில் இருக்கிற உண்மையை நம்ம அலசும்போது பாஜக எப்படா உள்ளே வந்துச்சு, இவங்கெல்லாம் உள்ளே கூப்பிட்டுட்டு வந்தாங்கன்னு எல்லாம் வரும் வரலாறு இருக்குது இல்லை.
ஆமா. வரலாறு. ம்.
அப்போ இந்த பொய் கட்டமைப்பு இந்த தலைவர்கள் இதைத்தான் அவர் கேட்குறாரு. இது தெரிந்து கொள்ளும்போது என்ன ஆகுதுன்னா, தெரிந்து கொள்ளும்போது தான் அதை விட்டு விலகி புதிய புது கட்சிகளை நோக்கி நகர்றாங்க.
சரி.
இவ்வளோ கட்சிகள் வருதுன்னாக்கா நீங்கள் சரியில்லை அப்படின்னு தான் அர்த்தம்.
ம், ம், ம்.
புரியுதுல்ல உங்களுக்கு?
புரியுது.
ஏன் திடீர்னு வந்துட்டு பாட்டாளி மக்கள் கட்சி ஒரு கட்டத்தில் தூக்குனாங்க மக்கள், அப்புறம் திரும்ப கூட்டணிக்குள்ளே போய் கரைஞ்சிட்டாங்க.
ஆமா.
ஏன் ஒரு கட்டத்தில் வைகோ ஒரு கட்டத்தில் பெரிய தூக்கு தூக்கி உச்சத்தில் கொண்டு ரெண்டுக்கும் மாற்றாக வருவார் அப்படின்னு.
ஒரு
அப்புறம் அவர் குட்டிச்சோரில் போய் நின்று நின்றுட்டார், அந்த சோத்தோரம் நின்றுக்கிட்டார், அதில் ஒன்றா ஆகிட்டார், அந்த ஓட்டும் போச்சு, நீ ஒன்றும் இல்லாமல் போயிடுச்சு.
சரி.
விஜய்க்கு ஏன் கொண்டு வந்து பன்னெண்டு சதவீதம் வரைக்கும் வாக்கு நிறுத்தினாங்க? இந்த இந்த ரெண்டு திராவிட கட்சிக்கு மாற்றாக வருவார் அப்படின்னு பார்த்தாங்க.
ம், ம்.
திரும்ப அங்கே போய் கலைஞ்சார், இன்னைக்கு எங்கேயும் இல்லாமல் போயிட்டு எங்கே கூப்பிடுவாங்களோ எங்கே கூப்பிடுவாங்களான்னு இந்த காத்து நிற்குது, அந்த கட்சி நிற்கிது. அந்த நிலைக்கு naam tamilar கட்சி வந்துடக்கூடாதுன்னு தான் அவர் தனிச்சு என்றார். இது ஒரு பக்கம்.
புரியுது.
இப்போ இந்த தலைவர்களுடைய தொடர்ச்சியான பொய் பிரச்சாரம் அப்படின்றத கண் எதிர்க்க பார்க்குறோம்.
ம், ம், ம்.
நீங்கள் எதிர்கட்சியாக இருக்கும்போது ஒரு போராட்டம் நடத்துறீங்க, டாஸ்மாக்கை வந்து ஒழிக்கணும், நூறு பெண்கள் தாலியாக இருக்கும், ஆயிரம் பெண்கள் தாலி அறுத்துருக்குறாங்கன்னு கனிமொழி இப்போ வந்து கேட்டால் அதை பற்றி கேட்கும், அதெல்லாம் ஏன் இங்கேயே கேட்குறீங்க அப்படின்ட்டு நழுவி போகிறீங்க நீங்கள்.
ஆமா. சிரிச்சுட்டு நழுவிட்டு போயிடுறாங்க.
ஆமாம், வந்தாக்கா சிலிண்டர் வந்து ஐநூறுரூபாய்க்கு கிடைக்கும், பெட்ரோல் வந்து எழுபத்தஞ்சு ரூபாய்க்கு கிடைக்கும், டீசல் ஆறுநூறுபாய்க்கு கிடைக்கும். புரியுதுல உங்களுக்கு? இதெல்லாம் பேசுனாங்க, கனிமொழி பேசுனாங்க.
ம், ம். இருக்கு இன்னும் காணொளிகள் பார்க்கலாம்.
இருபத்தி ஆமாம் இருக்குது இருக்குது. இப்போ இப்போ அது என்ன ஆச்சுன்னு கேட்டிங்கன்னா ஒரு பதில் இல்லை. மத்திய அரசு எல்லாம்னு. மத்திய அரசுன்னு இருக்கிறதுக்கு நீங்கள் ஏன் வந்து உட்காந்துட்டு இருக்கணும்?
அவங்களே கேட்டுக்கலாமே டைரக்டா.
நாங்கள் வந்தால் விடியல் வரும்னு சொல்லிட்டு தானே உட்காந்தேன். ஆனால் நாங்கள் வந்து உட்காந்துக்கிட்டோம், நாங்கள் எல்லாம் சம்பாரிச்சுக்கிட்டு இருக்கிறோம், எனக்கு என்ன ஆச்சுன்னு மக்கள் கேட்டாக்கா ஒன்றிய அரசு தான் எல்லாத்தையும் தடுக்குதுன்னா அப்புறம் நீ எதுக்குடா இருக்கிறன்னு கேள்வி வருமா வராதா?
ம், ம், ம். இது நியாயமான கேள்விதான்.
இந்த கேள்வி அதான் ஒரு கிராமவாதி கேட்பேன், ஏன்பா உன்னை தான் உட்கார வச்சேன் பஞ்சாயத்தை முடிப்பேன்னு, நீயே வந்து இல்லை இல்லை அவர் தான் ஜெய்வார்னு உட்காந்துருந்தா அப்புறம் நீ எதுக்குன்ற கேள்வி வருமா வராதா?
நிச்சயமா வரும்.
இதுதான் இவர் இப்படியான தலைவர்களை இந்த மக்கள் இந்த இளம் தலைமுறை பார்க்குது. அதனால தான் இன்னைக்கு vijay பக்கம் அந்த கூட்டம் போய் சேர்றதுக்கு காரணம் ஒரு காரணமும் இதுதான். இவர்கள் இப்படித்தான் மாற்று வழி நமக்கு வரணும் அப்படின்னு. Seeman இவ்வளோ கூட்டம், உளுந்தூர்பேட்டை யாரும் காசு கொடுத்து வண்டி கொடுத்துலாம் அனுப்பலை, கட்டு கணக்கா கண்ணு கட்டின வரைக்கும் நிற்குது.
ம். ஆமா.
இத்தனைக்கும் பஞ்சமி நில மீட்பு, சாதி வாரி கணக்கெடுப்பு, பஞ்சமி நிலம் மீட் பண்ணுறது பட்டியல் சமூகத்துக்கு உண்டான இடம். எல்லா சமூகமும் ஒன்றா வந்து நின்று வேடிக்கை பார்க்குறான், நியாயம்தான்றான்.
அத பார்க்க முடியுது.
நீங்கள் அந்த மாதிரி ஒரு கூட்டத்தை நடத்துங்க.
ம்.
thirumavalavan அவர்கள் பஞ்சமி நில மீட்புக்காக உங்கள் தீகா ஐயா இருக்கிறார்ல அவர் சுப வீரபாண்டியன், இன்னும் இருக்கக்கூடிய தோழர் கூட்டு ஒரு ஒரே ஒரு நிகழ்ச்சி நடத்தி காட்டுங்க.
வீரமணி.
அப்போ அந்த இடத்துல இவர் எக்ஸ்போஸ் ஆகிறாங்க. இவங்க ஏன் அதை நடத்த மாட்டேங்கிறாங்க? பார்க்குறான், அந்த இடம் தான் சரியான இடம், இப்போ அங்கே நிற்கிறான்.
மாற்று யாருன்னு தெரியுது.
அதுதான் இது வந்து இவர்களை அடையாளப்படுத்துகிறது. இந்த தலைவர்களுடைய சில செயல்பாடுகள் இவர்களை இப்படி அடையாளப்படுத்துவதனுடைய காரணம் தான் வரக்கூடிய கட்சிகள் அதிகமாக பெருகிட்டு இருக்கிறதுக்கான காரணம். அதான் நம்ம அவருக்கு சொல்லக்கூடிய பதில்.
இங்க. பெயர் ஸ்ரீராம், ஊர் சென்னை மாம்பாக்கத்துல இருந்து கேட்டிருக்காருயா. Seeman அவர்களது சமீபத்திய விஜில் அமைப்பின் மேடைகளில் பாரதி பற்றி பேசி பார்ப்பன சமூகத்தால் பெரிதும் வரவேற்கப்பட்டது. இதை பற்றி உங்களுக்கு கருத்து என்ன? இந்த ஆதரவு அவங்களுக்கு ஊடக மாற அவருக்கு ஊடாக மாற வாய்ப்பு உள்ளதா அப்படின்னு நம்ம ஏற்கனவே பேசணும் அந்த விஷயத்தை பத்தி. ஆனா அதோட தொடர்ச்சி தான் பேசியாச்சு,
இது பலமுறை போன அது பிற்பாடு ரெண்டு நிகழ்ச்சியில் இதை பற்றி பேசிட்டோம். திரும்ப திரும்ப அந்த கேள்வி, ஏன்னா அன்றைக்கி எடுத்துக்க முடியல அந்த கேள்வி. ஆனால் அவருடைய கேள்வியை நம்ம உள்வாங்கப்பட்டதாக அதை எடுத்துக்கிறோம்.
முடியலங்கிறனால. ஆமா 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 ஆமாங்க. ஸ்ரீராம் சுப்பிரமணியம், மாம்பாக்கம்.
இதால் ஒன் இதால் ஒரு பெரிய மாற்றம் வராது. ஒரு வேளை பார்ப்பன சமூகம் நகர்ந்து தமிழ் தேசிய பக்கம் வருதுனாக்கா திராவிடம் விடாது. நாங்கள் வந்து பெரிய அளவில் இங்கே வசதி வாய்ப்பை ஏற்படுத்திக்கிறோம், நீங்கள் இங்கே வந்து உட்காருங்க, நாங்கள் வந்து உங்களை பார்த்துக்கிறோம், நாங்கள் உங்கள் கூட கை கோத்துக்கிறோம்.
ம் ம்
நேற்று நிற்க நம்ம பழக்கம் எழுபத்தஞ்சி வருஷமாக நீங்கள் தான் என்ன அந்த அதிகாரத்தில் உட்கார வச்சுட்டு இருக்கிறீங்க.
ம் ம்
அதுக்கு பாருங்கள், நாங்கள் அது இந்து ராமம் வச்சுருக்கிறோம், இந்த எஸ்வி சேகரை கூட வச்சுருக்கிறோம், இன்னும் நீங்களும் நானும் வேறு வேறையான்ற மாதிரி இது மடம் மாற்றுறதுக்கு தான் வேலையை செய்யும்.
பார்ப்பனர்களே ஐயர் ஐயங்காருன்னு எல்லா இடத்துல இருந்தும் ஒரு ரெப்ரஸன்டேட்டிவ் வச்சிருக்கோம் அப்படிங்கிற மாதிரி.
வச்சு நாங்கள் வச்சிருக்கோம், எல்லாம் நாங்கள் கூட எதுக்கு வச்சுருக்கிறோம் அப்படின்னு. அது பார்ப்பனத்தை வந்து என்றைக்குமே விடாது திமுக. ஆனால் திட்டுறது முழுக்க திமுக திட்டிகிட்டு தான் இருக்கும்.
ம் ம்
அவங்களுக்கு எதுவும் நல்லது செய்யாது, திட்டிக்கிட்டு இருக்கும். ஆனால் ஒருத்தர் ரெண்டு மூணு பேரை கூட வச்சுக்கிட்டு நாங்கள் ஒன்றும் பார்ப்பன எதிர்ப்பெல்லாம் இல்லையே, பார்ப்பனியத்தை தான் எதிர்க்கிறோன்னுவாங்க.
உருட்டுவாங்க.
புரியுதுல உங்களுக்கு? அதெல்லாம் தாயம் உருட்டியே பழக்கப்பட்ட கோஷ்டி, அது இப்படி தான் உருட்டிக்கிட்டு இருக்கோம். அதான் இதுக்கான பதில் நம்ம.
ஓகே, இன்னைக்கு நிகழ்ச்சியோட நிறைவான கேள்வியா வந்து இந்த கேள்வி இருக்கு. வந்து பாத்தீங்கன்னா மாதவன் பரமசிவன் அப்படிங்கறத கேட்டிருக்காருயா.
ம்
திராவிடத்திற்கு எத்தனை கட்சி இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் ஒன்று சேர்ந்து விடுகிறார்கள். கரெக்ட். தமிழ் தேசியத்தில் பல கட்சிகள் இருந்தாலும் தேர்தலை சந்திக்கும் ஒரே கட்சி naam tamilar கட்சி மட்டுமே அப்படின்ற கேள்வி கேட்டிருக்காங்க. அது தொடர்ந்து வந்து பாத்தீங்கன்னா அதை பின் பிற தமிழ் தேசிய இயக்கங்கள் ஆதரிக்க ஏன் தயங்குகிறார்கள் அப்படிங்கிற கேள்வி கேட்டிருக்காங்க.
இல்லை, அப்படி இல்லை. தமிழ் தேசிய இயக்கங்கள் நிறைய பேர் விமர்சனம் வச்சாலும் கூடங்க, தமிழ் தேசிய இயக்கங்கள்னா ரெண்டு மூணு வெரைட்டி இருக்குது.
ம்
திமுக மேடையில் தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்குது.
அது thirumavalavan போன்றவர்கள்,
திமுக ஜெயிக்கணுன்றதுக்கு பாடுபடுற தமிழ் தேசியம். அடுத்தது அதிமுக வந்தால் அது வேணாம் மோசம், அதை விட பெஸ்ட்டு ஒரு தமிழன், அதற்கு ஆதரவு தெரிவிக்கக்கூடிய தமிழ் தேசியம்னு ஒன்று இருக்குது.
அதை edappadi palanisamy யை சொல்றீங்க.
இது இருந்தாலும் ரெண்டுமே திராவிட கலப்பு தான் இருக்கும், அது வேண்டியதில்லை. தூய தமிழ் தேசியன்றது ஒன்று தனியாக இருக்குது.
சரி,
அவங்களுக்குள்ள விமர்சனம் இருந்தாலும் தேர்தல் நேரத்தில் இவங்க எல்லாமே ஓட்டு அரசியலில் சீமானை தான் ஆதரித்து ஓட்டு போடுறாங்க. நிறைய பேர் போட்டுட்டு தான் இருக்காங்க. அப்படி ஒன்றும் ஒற்றுமை இல்லாமலாம் இல்லை,
வெளிப்படையா சொல்லனாலும் Seeman அவர்கள் தான் போடுறாங்கன்றீங்க.
போடுறாங்க. ஏன்னா எனக்கான களம் இதுதான் அப்படின்னு போடுறாங்க.
சரி,
அதனால் வந்து தமிழ் தேசியத்துக்குள்ள ஒற்றுமையெல்லாம் இல்லை அப்படின்லாம், ஒருத்தருக்கு பாதிப்பு வந்துச்சுன்னா எல்லாம் ஒன்றா கூடி தான் நிற்கிறாங்க.
சரிங்கய்யா.
தமிழ் தேசியத்தில் பரவலான கட்சிகள் இல்லை.
இங்கே வந்து இப்போ பாட்டாளி மக்கள் கட்சி திராவிட சாயத்துக்குள்ளே போயிடுச்சு.
ம், ம்.
thirumavalavan அவரும் திராவிட சாயத்துக்குள்ளே போயிட்டார்.
சரி.
புரியுதுல உங்களுக்கு? தேமுதிக தே சொல்ல தேவையில்ல, ஏற்கனவே அந்த குடும்பத்திலேருந்து வந்து தான் அந்த குடும்பத்திலே போய் இணையுது திராவிடன்ற பேரில்.
சரி.
இப்போ அடுத்ததுன்னு வந்து பார்த்தா ஒரே ஒரு கட்சி இப்போ தான் வந்திருக்குது.
ம், ம், ம்.
ஏதோ ஒரு ஐம்பது ஆண்டு பயணித்து அதிகாரத்துக்கு வந்து அதிலிருந்து எதனா பிரிஞ்சு வெளியில் திராவிட கழகம் மாதிரி தனியாக பிரிஞ்சு திமுக அதிமுக பிரிஞ்ச மாதிரி தேமுதிக பிரிகிற மாதிரி இதுலேருந்து வந்தோன்னா தமிழ் தேசிய கட்சிகள் அன்றைக்கி நிறைய இருக்கும்.
ம், ம்.
வரட்டும், பெரிய விஷயம், தப்பே இல்லை. அன்றைக்கி அவங்களுக்கு தேவைப்படுறப்ப ஒரு கூட்டமைப்பாக உருவாகட்டும். காலம் மாறும் எப்பயுமே. உங்களுக்கு ஒரு காலகட்டத்தில் அறுபத்தி ஏழுக்கு முன்னாடி திமுக வரும்னு யாராவது கனவுல நினச்சிருப்பாங்க? நாற்பத் நாற்பத்தி ஒம்பதில் கட்சி தொடங்கினப்ப
நம்பியிருக்க மாட்டாங்க சொன்னாலும். ம்.
யாருக்கிட்டையுமே காசு இல்லை. இன்றைக்கி ஒரு ஒரு தொழிலதிபர்களும் கொண்டு வந்து அப்படியே கண்டெய்னரை உருட்டி விடுற மாதிரி வந்திருக்குது உங்களுக்கு.
கொட்டுறாங்க.
அன்றைக்கி மஞ்சப்பையை தவிர ஒன்றும் இல்லை. காசு வச்சுக்கிட்டு இருந்தவங்க ரெண்டு பேர் தான் பல முறை சொல்லியிருக்கேன் உங்களுக்கு. ஈவி கே சம்பத்தும் மதியழகன் அவர்களும் தான் வசதியானவங்க அன்றைக்கி.
ம். <clears throat>
அவங்க தான் கட்சியை வந்து வளர்க்க விட்டார் அண்ணா ஊர் ஊராக போயிட்டு பேச சொல்லி. மற்றவங்கெல்லாம் கட்சியிலேருந்து வெளியிலேருந்து காசு வாங்கி பொழைச்சிக்கிட்டு இருந்த கூட்டம் தானே எல்லாமே.
கஷ்டப்பட்டுருந்தாங்க.
அவங்க அதிகாரத்துக்கு வரும்னு நினச்சோம் நம்ம. அறுபத்தி ஏழில் சாத்தியமாச்சு இல்லை. அந்த மாதிரி இதுக்கும் ஒரு வாய்ப்பு வரும், காலம் உருவாக்கி தரும். அதை நோக்கி நம்ம நகர்வோம் அப்படின்னு தான் நம்ம தொடர்ச்சியாக சொல்லிட்டு இருக்கிறோம். தமிழ் தேசியம் விட்டுறக்கூடாது, பேசிக்கிட்டே இருப்போம். காலம் மாறும், நமக்கான சூழலும் மாறும்னு நான் சொல்கிறேன். எனக்கு நம்பிக்கை இருக்குது, நான் பேசிகிட்டு இருக்கிறேன்.
நிச்சயமா. சரிங்க. இப்போ ஒரு நம்பிக்கை அப்படிங்கிற வார்த்தையோட வந்து முடிக்கிறோம். தொடர்ந்து இந்த வாரம் வந்து பார்த்தீங்கன்னா வந்து போன வாரத்துக்கு உண்டான கேள்விலாம் எடுத்து முடிச்சிடணும். யாருடைய கேள்வியும் விடக்கூடாதுங்கிறதுனால நம்ம வந்து எல்லாத்த பத்தியும் எடுத்து பேசி முடிச்சிட்டோம். நேயர்கள் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா இந்த காணொலி கீழே மட்டும் இல்லாம கேள்விகள் அனுப்புங்க, அனுப்புங்க.
அடுத்த வாரத்துக்கான கேள்விகளை நிறைய அனுப்புங்க.
அது மட்டும் இல்லாம அப்போ அந்த அரசியல் சூழ்நிலைக்கு ஏற்ற மாதிரி கேள்விகள் அனுப்புனா நடப்பு விஷயத்தை பத்தி பேசுறதுக்கு ரொம்ப நல்லா இருக்கும். மிக்க நன்றிங்க உங்களோட பதில்கள்.
நன்றி, வணக்கம் வருண். வணக்கம்.
என்னுடைய நிறுவனமான S health care solution multi speciality physiotherapy clinic, Shanthi colony, Anna Nagar, சென்னையில் பதினைந்து வருடங்களுக்கு மேலாக இயங்கி கொண்டு வருது. சென்னையில் பல பகுதியில் எங்களுடைய பிரான்ச்சஸ் இருக்குது. மேலும் இதை தொடர்பு கொள்வதற்கு nine six triple zero three eight zero four six அப்படிங்கிற எண்ணை தொடர்பு கொள்ளலாம். அல்லது nine one five zero two triple one eight five அப்படிங்கிற எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுடைய ஆலோசனைக்காகவும் அப்பாயின்மெண்ட்டுக்காகவும் இந்த நம்பரில் தொடர்பு கொள்ளலாம். உங்களுடைய சந்தேகங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாகவும் எங்களிடத்தை தொடர்பு கொள்ளலாம். உங்களோட சந்தேகங்களை நீக்கிறதுக்காகவும் ட்ரீட்மெண்ட் குறித்த தெளிவான விளக்கத்தையும் நாங்கள் உங்களுக்கு வாட்ஸ்அப் மூலியமாக சொல்கிறோம். ஆன்லைன் கால்லையும் எங்கள்கிட்ட அப்பாயின்மெண்ட் இருக்குது. நீங்கள் வர முடியாதவங்க அந்த ஆன்லைன் வசதியை பயன்படுத்தி கொள்ளலாம்.